இப்போ நாங்கள் இந்த ஐக்கியா வேன்கூவருக்கு வந்திருக்கோம். விக்டோரியாவில் இல்லை அது ஐக்கியா, இங்கே வேன்கூவரில் மட்டும்தான் இருக்குது. இது சும்மா என்ட்ரன்ஸில் இப்படி வச்சுருக்காங்க. இது ஐக்கியா. இப்போ அப்படியே மேலே போகணும். இதுதான் இப்படி மேலே போனால் ஐக்கியா வரும். ஸோ இங்கேயும் இந்த இங்கே தான் இருக்குது இந்த ப்ளே ஏரியா. இதுக்குள்ளே போய் பசங்க விளையாடலாம். இதெல்லாம் இந்த மாதிரி ட்ராயர்ஸ் இருக்குது, நீங்கள் தானே வச்சுக்கலாம். இதோ ட்ராயர்ஸ் இது அப்படியே செட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பாப்பப் பிரெட் டோஸ்டர். இது வந்து பாப்பப் பண்ணுறது ஈஸியாக பண்ணிக்கலாம். பாப்பப் பிரெட் டோஸ்டர் பார்த்தீங்கன்னா இன்னொரு kitchen setup, dark colour theme. இது ஒரு போர்டு, அங்கே கடிகாரம். இது இது எல்லாமே அப்படியே ஒரே கலராக வர்ற மாதிரி ஒரு ஃபேமிலிக்கு அப்படியே டக்குன்னு பண்ணணுன்னா ஒரே மாதிரி பண்ணிக்கலாம், அதுக்காக உள்ளது. இது island kitchen, island kitchen table இது. அந்த ஐலண்ட் கிச்சனுக்கு வந்து இது டேபிள். இதெல்லாம் சேரு. இப்போ இதெல்லாம் கிளாஸ் ஜாரு. இது பத்து டாலர். அப்புறம் ப்ளஸ் டேக்ஸ் வரும். ஸோ ஒரு நைன் ஹண்ட்ரட் கிட்ட வந்துடும் ஒரு ஜாரு. இது சும்மா அழகுக்கு வச்சுக்கிறது. இது எல்லாமும் கிட்ஸ் சேரு, சின்ன குழந்தைங்களை அப்படியே போட்டுட்டு பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். இதெல்லாமே கிட்ஸ் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே இந்த சாஃப்ட் டாய்ஸு குழந்தைங்களுக்கு வருங்க. அழகாக இருக்குது, தத்ரூபமாக இருக்குது சாஃப்ட் டாய்ஸ். இது எல்லாமே கிட்ஸ் செக்ஷன். வாவ், எவ்வளோ பெரிய சிங்கம் பொம்மை, ஆள் வஸ்திரத்துக்கு இருக்கும் போல் செமையாக இருக்குது சிங்கம். இதெல்லாம் சாஃப்ட் டாய்ஸு. ஓ அழகாக இருக்குது டாய்ஸ் ஃபார் கிட்ஸ். ஓ இது ஒயிட்டு. இது ஃபுல்லாக வந்து கிட்ஸுக்கு. இது பாருங்க, குளிப்பாட்டுறதுக்குள்ள இதோட சேர்த்து இதிலே வச்சு குளிப்பாட்டலாம் பேபியா, அந்த மாதிரி ஒன்று. இதெல்லாம் வந்து தொட்டில். இது ஃபுல்லாக வந்து கிட்ஸு, சின்ன பசங்களுக்கு ரூமுக்கு போடுறது ஃபர்னிச்சர் எல்லாமே. பேபி காட் மெட்டீரியல்ஸ், இந்த குழந்தைங்களுக்கு போடுறது, சேஞ்ச் பண்ணுறதுக்கு போடுறது, இதெல்லாம் எல்லாமே கிட்ஸு. இதெல்லாம் தான் டாய்லெட்டுக்கு உட்கார வைக்கிறது. இதெல்லாம் பொம்மைகள், சாஃப்ட் டாய்ஸு. பார்த்தீங்கன்னா அது வெல்வெட்டில் அழகாக இருக்குது. குட்டி குட்டியாக புக்ஸு துணியிலேயே இதெல்லாமும் ஆ அழகாக இருக்குது.
இது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு உள்ளது. இது ஒரு அக்சசரிஸ், தொட்டில் மேலே தொங்க விட்றது. இது அப்படியே செட்டப் பண்ணியிருக்காங்க. இதோ இது அப்படியே சும்மா செட்டப் பண்ணியிருக்காங்க. வாலில் இந்த மாதிரிலாம் போட்டு வால்பேப்பர், கர்டன். இது சும்மா விளையாடுறதுக்கு, இது உள்ளுக்குள்ளே போய் விளையாடுவாங்க. இது பொம்மைகள் வச்சுக்கிறதுக்கு இந்த ட்ரே இருக்கு இல்லையா, இதெல்லாம் அப்படியே எடுத்து எடுத்து பொம்மைகள் வச்சுட்டு உள்ளதெல்லாம் இதை சும்மா இந்த ஒரு பொம்மையை படுக்க வச்சுருக்காங்க. அதுதான். இது ஃபுல்லாக கிட்ஸு செக்ஷன், கிட்ஸு ஸ்டோரேஜ். இதோ திறந்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்கலாம். கேப்பு, விளையாட்டு சாமான். கீழே பார்த்தீங்கன்னா இது இன்னொன்று கிட்ஸுக்கு உள்ளது. அழகாக இருக்குது, குட்டியாக மெத்த. ஆ ரொம்ப அழகாக இருக்குது. நூற்றி பத்து ரெண்டு டாலர் வால் ஸ்டோரேஜ். உள்ளே உள்ள சாமான் இருக்காது, வெறும் அந்த ஸ்டோரேஜ் மட்டும். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு சின்ன பெட்டு, இந்த பொம்மையை போட்டு வச்சுருக்காங்க. மேலே பட்டர்ஃப்ளை அழகுக்கு. இது வந்து கிட்ஸ் டேபிள், இந்த உட்காந்துக்கிறதுக்கு சின்ன சைஸில் கிட்ஸ் டேபிள் சேரு. அதில் உட்காந்து எதான எழுதலாம், படிக்கலாம் அந்த மாதிரி. கிட்ஸ் விளையாடுறதுக்கு கிச்சன் செட்டு, அப்படியே அச்சு அசல் கேஸு, சிங்க்கு, பாத்திரங்கள், ஷெல்ஃபு, இதுக்கு கீழேயும் இந்த மாதிரி ஷெல்ஃபு, இதெல்லாம் வச்சு சும்மா அந்த கிட்ஸ் விளையாடுறதுக்காக உள்ள கேபினெட். இது கிட்ஸுக்காக உள்ள கேபினெட்டு எல்லாமே. இது ஃபுல்லாக பெட்டு, மீடியம் ஃபோம் அப்படின்னு போட்டுட்டு இருக்கு. நானே தெரிகிறேன். இது கிச்சன் ஒன்று பண்ணியிருக்காங்க. இது வேறு ஒரு ஒயிட் தீமில் ஃபுல்லாகவே ஒயிட்டு. அது ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன யூனிட்டு. இது டெஸ்க் மாதிரி உட்காந்து எழுதலாம், படிக்கலாம் அந்த மாதிரி. இது வந்து ஒயிட் கலரில் பாத் ஸ்டப்பு, அதுக்கு பாத் எசென்சியல்ஸ். இது எல்லாமே வந்து சோப்பு, டவல் வச்சுக்கிறது அந்த மாதிரி உள்ளது. இது ஷவர் கேடி. இது அழகாக ஒரு கார்னர் இது மாதிரி நல்லாயிருக்கு. இதை வந்து ஒர்க் பண்ணும்போது அப்படியே அழகாக மானிட்டர் ஒன்று, பக்கத்தில் புக்ஸ் அது இது ஏதாச்சும் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு சேரு. ஸோ இது ஒரு யூனிட்டு.
இது எல்லாமே ஆஃபீஸ் சப்ளைஸ் மாதிரி நம்ம வந்து உட்காந்து வேலை பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அது மாதிரி உள்ளது. இது ஃபுல்லாக ஆஃபீஸ் சப்ளைஸு, சேர்ஸு டிசைன் டிசைனாக இருக்குது. உட்காந்து வேலை பார்க்குறதுக்கு, கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்க்குறதுக்கு சேர்ஸ் வந்து அழகாக டிசைன் டிசைனாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கிச்சன் உள்ளது கண்டெய்னர்ஸு. இதெல்லாம் வந்து கிச்சனில் நீங்கள் வந்து போர்டு அடித்து எல்லாம் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி உள்ளது. சிலது டிஸ்பிளேயில் இருக்கும், பாக்கி வந்து நம்ம எடுத்துக்கலாம், அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம். இங்கே கொஞ்சம் சேர்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர், ஸ்டூல். இது வந்து இன்னொரு கிச்சன். இந்த இது ஒன்று வாங்கலான் இருக்கேன். இது இன்னொரு கிச்சன். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸ்கெட்டில் கோல்டு கலர் ஸ்பூன்ஸு, அப்படியே அந்த ராடு கோல்டு கலரில் இருக்குது. இது அப்படியே ஒரு செட்டாக எடுத்தால் அழகாக இருக்கும், கிச்சனில் மாட்டி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாக் கலரில் அந்த ஸ்டீலில் உள்ளது, ஸ்டீல் ஃபினிஷு. இதெல்லாம் கிச்சன் ஐக்கியா வான்கூவர். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே இங்கே வந்து ஒரு பிளேட்டில் கிளாஸஸ், இதெல்லாம் ஸ்டெப் ஸ்டூல்ஸு. முடியல நமக்கு அவ்வளோ சாமான் இருக்குது. கார்டன் சப்ளைஸ் மட்டும். இதெல்லாம் வந்து ஹேங்கிங்கில் பண்ணலாம். இதெல்லாமே வந்து ஹேங் பண்ணிக்கலாம், செடி வச்சுக்கலாம். இதோ கைப்பிடியோடு இருக்குது பாருங்கள். இதோ ஃபுல்லாக வந்து கார்டன் சப்ளைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் ஒரிஜினல் செடியோடயே இருக்குது. தண்ணி விடுறதுக்கு அழகாக இருக்குது, செமையாக இருக்குது. பா முடியலை, எவ்வளோ டைம் ஆயிடுச்சு. நிறைய இருக்குது கார்டன் சப்ளைஸ், எவ்வளோ பெருசு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபர்னிச்சர், நடக்கவே மாளாது. இது குட்டியாக கிச்சன் இருக்குது. இங்கே போய் நம்ம கிச்சனில் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கிச்சனில் வந்து நம்ம சாப்பிட்லாம். ஓ, இங்கேயும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இந்த டைனிங் ஹால் இன்டீரியர் ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய ஸ்டார்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. லைட்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
செமையாக இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இதில் பிளேட்ஸ் இருக்குது. இதை வந்து உள்ளே எடுத்து வச்சு நம்மளே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்பூன்ஸ் எல்லாம் இருக்குது. நம்மளே எடுத்து நமக்கு என்ன ஸ்பூன் வேணுமோ, இல்லை ஜூஸ்க்கெல்லாம் இது வேணும்னா இது மாதிரி எடுத்துக்கலாம். அங்கே வந்து பேப்பர் டவல் இருக்குது. இந்த அந்த இந்த ஜூஸ் எல்லாம் குடிக்கணும் இதை எடுத்துக்கலாம். இது வந்து பேப்பர் டவல் இருக்குது, எடுத்துக்கலாம். நம்மளே எடுத்து நமக்கு வேணுங்கிறத எடுத்து போட்டுக்கலாம். இதுதான் கிச்சன், ஐக்கியா கிச்சன். இந்த சீஸ் கேக் எல்லாமே இருக்கும். நம்மளே எடுத்து ட்ரேல வச்சு நம்மளே எடுத்து பில்லு பில்லிங்க்கு மட்டும் போகணும். இதோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். பில்லிங்க்கு நம்ம போய் பில் பண்ணிக்கணும். சீஸ் கேக் ஹோல்டீன் இதோ இந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தோம். இதை நாங்கள் பில் பண்ணிக்கணும். பில் பண்ணப்போ நம்ம எடுத்து சாப்பிட்லாம். இந்த இந்த vegetable balls vegetable balls garlic bread, soup. இந்த ட்ரேயை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிடணும். சாப்பிட்ட ட்ரேயை அதுக்கு ஒரு தனியாக ஒரு கன்வேயர் இருக்குது, அதில் கொண்டு போய் வச்சிடலாம். இங்கே இருக்க பாருங்க, please leave your tray here அப்படின்னு அந்த இடத்துல போட்டோம்னா அவங்க சார்ட் அவுட் பண்ணி அது க்ளீன் ஆகிடும். இது ஐக்கியாவுக்கு மேலே இருக்கும், சாப்பிட்டோம். இது வந்து கீழே மெயின் ரோடு, வேன்கூவர் கொக்காத்லாம் அப்படிங்கிற இடம். இதோ இங்கே தான் வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு இது மேலே அவ்வளோதான்.